நம்ம கோவில்பட்டியில் பார்த்து பார்த்து கட்டின அரண்மனை மாதிரி ஒரு வீடு நீங்கள் யாருமே கட்டியிருக்க முடியாது. நம்ம எவ்வளோ எஃபோர்ட் போட்டாலும் இந்த மாதிரி ஒரு வீடு நம்மளால் கட்ட முடியாது. அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து தன்னோட சொந்த யூஸுக்காக கட்டின ஒரு அரண்மனை மாதிரி ஒரு வீடு. டோட்டலாக இந்த வீடு வந்து நமக்கு ஆறு புள்ளி ஒரு சென்டில் நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் என்னென்னா நாலு பெட்ரூமோட கிச்சன், ரிசப்ஷன், அப்புறம் நமக்கு வந்து தனியாக வந்து ஹோம் தியேட்டர் யூனிட்டு அப்படின்னு பக்காவாக நீங்கள் எப்படி வந்து ஒரு லக்ஸரிஸாக நீங்கள் வாழணும்னு நினச்சிங்களோ உங்களுக்கு ஏற்ற வீடு தான் இந்த வீடு. இப்போ இந்த வீடை பற்றி டீட்டெயிலாக அணு அணுவாக பார்க்க போகிறோம். நீங்கள் முன்னாடி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், உங்கள் வீட்டை நமக்கு வரவேற்கிற மாதிரி நமக்கு தென்னைகளும் அழகு தாவரங்களுமே முன்னாடி வந்து நமக்கு சூப்பராக வந்து வரவேற்று நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெட் ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் வீடோட எலிவேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம கோயில்பட்டியில் இப்படி ஒரு பிரம்மாண்டம் இது முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கேட் லைட்டுமே வந்து ஆன்டிக் லுக்கில் உங்களுக்கு பக்காவாக சூப்பராக. போர்ட்டிகோக்கு தனியாக ஒரு மெயின் கேட் வச்சு தனியாக ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு மூணு அடி கேட் உள்ள நுழையிற மாதிரி தனியாக ஒரு வந்து வீட்டோட ஈசானிய மூலையில் தனியாக ஒரு கேட் இருக்குது. ஸோ ரெண்டு கேட் இதில் அமைஞ்சிருக்கு. ஸோ அப்படி உள்ளே வரும்போது ஒரு பெரிய ஸ்பேசிஸான இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு கார் மூணு கார் நிப்பாட்டுற அளவு அந்த அளவுக்கு ஸ்பேசிஸான ஒரு போர்ட்டிகோ தான் நம்ம சுற்றி இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வீட்டோட ஈசானிய மூலையில் வீட்டோட சம் ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி அளவில் நமக்கு வந்து தண்ணி எவ்வளோ நாளும் ஸ்டோரேஜ் பண்ண முடியும். பெரிய தொட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஸ்டோரேஜுக்காக நம்ம வந்து தண்ணி எவ்வளோ நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வீட்டோட ஜலமூலை அப்படிங்கிற ஈசானிய மூலையில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா தெரியும் எலிவேஷனுமே உங்களுக்கு வந்து சி டைப்ல பாக்ஸ் டைப்ல அதுலேயுமே நமக்கு வந்து டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணி விண்டோ எல்லாமே ஜாயின் பண்ணுற மாதிரி இதோட வீட்டோட எலிவேஷன் அமைஞ்சிருக்கு. இதோட பார்க்கிங் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒன்னே ஏழு அடிக்கு ஒன்னே ஏழு அடி வெட்டிஃபைடு டைல்ஸ் யூஸ் பண்ண மாதிரி இருக்கு. ஸோ வீட்டோட நார்த் வெஸ்ட் கார்னர் அப்படிங்கிற வாயு மூலையில ஒரு காமன் டாய்லெட் இருக்கு. ஸோ வெளியில் நம்ம கார் வாஷ் பண்றதுக்காக இருக்கட்டும், இல்லை கை வந்து அலம்புறதா இருக்கட்டும், இந்த ஒரு இந்தியன் டாய்லெட்ல அமைஞ்ச ஒரு காமன் டாய்லெட் இருக்கு. ஸோ அது போக என்னன்னா வெளியில கூட நம்ம பால்கனி அப்ரோச் பண்ண மாதிரி வெளியில கூட ஒரு ஓப்பன் நமக்கு வந்து ஸ்டேர் கேஸ் இருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹேங்கிங்ல நமக்கு சென்டரா ஒரு பீம் போகும், அதுக்கு மேலே இந்த ஸ்லாப் வச்சு பக்காவா வந்து இந்த ஸ்டேர் கேஸ் வந்து நமக்கு கிரானைட்ல டிசைன் பண்ணியிருக்கு. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வீட்டோட இன்னொரு ஸ்பெஷல் என்னென்ன அப்படின்னா வீட்டில் மொத்தமாக தடி எடுத்து தேக்கு மரத்தில் செஞ்ச விண்டோஸ் அண்ட் டோர்ஸாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து இந்த வீடை கெட்டின மாதிரி ஒரு சூப்பராக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு ஸ்பேசியஸான ஒரு போர்ட்டிகோ நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே வந்து நிப்பாட்டுற செப்ப ஸ்டாண்டு எல்லாமே இங்கே இருக்குது. அதே மாதிரி உள்ள வீட்டோட என்ட்ரு ஆக போகிறோம். இப்போ என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதோட வால் டைல் வந்து த்ரீ டெக்ஸ்சர்ல அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நார்மலாக உள்ள டைல்ஸ் மாதிரி இல்லாமல் த்ரீ டி டெக்ஸ்சரில் ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. இப்போ வீட்டு உள்ள நம்ம என்ட்ரு ஆகும்போது நம்ம வரவேற்கிற மாதிரி நமக்கு வந்து அழகாக வந்து ரெண்டு தாவரங்கள் வந்து இருக்குது, செடிகள் இருக்குது. இப்போ வீட்டோட உள்ள நுழைய போகிறோம். ஸோ இதோட ஸ்டேர் கேஸ் என்ன எப்படி அமைஞ்சிருக்காங்கன்னா மொத்தம் வந்து அஞ்சு படி, லாப நட்ட கணக்குப்படி அஞ்சாவது படி நம்ம உள்ளே ஏற மாதிரி அமைஞ்சிருக்கு. இது வந்து ப்ளூ அண்ட் பிளாக் காம்பினேஷன்ல இதோட கிரானைட் வந்து சூப்பராக நோசிங் பண்ணி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இப்போ வில்ல வீட்டோட என்ட்ரன்ஸ் உள்ள நுழைய போகிறோம். உள்ள நுழைஞ்ச உடனே டைரக்டாக நமக்கு வந்து ஹால் கிடையாது, ஒரு ரிசப்ஷன் ஏரியா. நம்ம யாராவது உறவினர்கள் வருவாங்க, யாராவது நண்பர்கள் வருவாங்க, அவங்களுக்கு தனியாக நம்ம வந்து கவனிச்சு அனுப்புகிற மாதிரி நமக்கு ஒரு ரிசப்ஷன் ஏரியா இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து அடிக்கு பன்னெண்டு அடி அளவில் ஒரு ஸ்பேசியஸான ஒரு ரிசப்ஷன் ஏரியா. இதுலேயுமே நம்ம வந்து ஒரு சேஃப்டி கேட் இருக்கு பாருங்க. வடக்கு பார்த்து ஒரு சேஃப்டி கேட். எப்படியுமே வீட்டுக்கு சேஃப்டி முக்கியனால நல்ல கனமான நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான சேஃப்டி கேட் இதில் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ உள்ள வரோம். கெஸ்ட்டுக்குன்னு ஒரு தனி பெட்ரூம் அமைச்சு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஏன்னா வீட்டோட மெயின் டோருக்கு உள்ள போகாம வெளியிலேயே ரிசப்ஷன்ல இருந்து ஒரு கெஸ்ட் பெட்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோர்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட சைஸ் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து அடிக்கு பதினாறு அடி அளவில் அமைஞ்சிருக்கு. ஃப்ளோரிங் எல்லாமே ஆறு அடிக்கு நாலு அடி சைஸ்ல நமக்கு வந்து நல்ல கிளியர் ஃபினிஷ்ல ப்ளூ அண்டு ஒரு மாதிரி ஒயிட் கலர் காம்பினேஷன்ல சூப்பராக அமைஞ்சிருக்கு. வால் எல்லாமே வந்து லைட் ஐவரி கலர்ல ஒயிட் காம்பினேஷன்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட விண்டோ வென்டிலேஷனுக்காக விண்டோ இருக்கு. இதுவுமே நமக்கு வந்து தேக்கில் டிசைன் பண்ணி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இதுல ஒன் சைடு நமக்கு வந்து வேர்ட்ரோப் யூனிட் ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. இதுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு நமக்கு அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்தியன் டைப்ல அமைஞ்சிருக்கு. இந்த பாத்ரூமே அவ்வளோ கிளாஸியாக இருக்கு. பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் நமக்கு டைல்ஸ் வந்து நாலு அடிக்கு ரெண்டு tiles white and brown combination அமைஞ்சிருக்கு. இதுலேயே நமக்கு ரைன் ஷவர் யூனிட் அமைஞ்சிருக்கு, வாஷ் பேஷன் யூனிட் அமைஞ்சிருக்கு. அப்புறம் நமக்கு வந்து டவல் ராட் அமைஞ்சிருக்கு. ஹீட்டர் யூனிட்டுக்கு தனி பாயிண்ட் வச்சாச்சு. அது போக நமக்கு சோப்புக்கு தனி யூனிட் வச்சிருக்கு. இந்த அளவுக்கு லக்ஸரிஸான ஒரு டாய்லெட்டை வந்து கெஸ்ட் பெட்ரூம்ல இந்த இது அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லைட்டிங் பாயிண்ட் எல்லாமே வந்து பிளாக் அண்ட் கிரே காம்பினேஷன் அமைஞ்சிருக்கும். அதுலேயுமே வந்து ஃப்ளோர் லைட்டுக்கு தனியாக போகிறதுக்காக ஃப்ளோர் லைட் வந்து பக்காவாக சூப்பராக அமைஞ்சிருக்கு. இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசப்ஷன்ல இருந்து நமக்கு வீட்டோட அக்னி மூலையில ஒரு கிச்சன். கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு யூ டைப்ல சூப்பரான பக்காவான ஒரு கிளாசி லுக்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், யூ டைப்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட மேலே சிம்னி இங்கே பாருங்க, இங்கே தான் நீங்கள் கேஸ் ஸ்டவ் வச்சிருப்பீங்க. சிம்னி யூனிட்டு தனியாக இருக்கு. இதுலேருந்து நம்ம கேஸ்லேருந்து யூஸ் பண்ண அந்த எக்ஸாஸ்ட் வந்து வெளியில போகிறதுக்காக சிம்னி டைப் அமைஞ்சிருக்கு. சிம்னி யூனிட் அமைஞ்சிருக்கு. இது போகவுமே நமக்கு ஸ்டோரேஜ் யூனிட்டு மேலே ஃபுல்லாக ஸ்டோரேஜ் யூனிட்டு, அப்புறம் நம்ம கடுகு டப்பா எல்லாம் வைக்கிற மாதிரி ஸ்பேஸ் இருக்குது. அது போக சிங்க் நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இதுலையுமே வந்து நார்மலாக வந்து எஸ்எஸ்ல இல்லாமல் இது ஒரு ஆன்டிக் லுக்கில் இந்த சிங்க் அமைஞ்சிருக்கு. அது போக தனியாக வந்து ட்ரை ஸ்பேஸ் நமக்கு இருக்கு. இதுக்கு கீழேயுமே நமக்கு ஃபுல்லாக ஸ்டோரேஜ் யூனிட் பார்த்தீங்கன்னா தெரியும். கட்லரி யூனிட் இருக்கு, ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு, தனியாக ஒரு ஸ்பேஸ் இருக்கு, பிளேட் யூனிட் இருக்கு. அது போக இங்கேயுமே இந்த டாப்லேயுமே நமக்கு வந்து பிளேட் யூனிட் இருக்கு, ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு, ஒரு ஸ்பேஸ் யூனிட் இருக்கு. எல்லாமே உங்க ஸ்டோரேஜாக இருக்கு. ஸோ இது you type நமக்கு வந்து இருக்கிறதுனால இந்த ஸ்பேஸுமே ஒரு கிரானைட் டாப்பை வந்து டைனிங் டாப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. அப்புறம் உங்களுக்கு வாஷ் யூனிட் பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ லக்ஸரிஸாக இருக்குன்னு பாருங்க. இந்த வாஷ் பேசின்ல ஒரு மிரர் யூனிட் இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு லக்ஸரிஸாகவும் நமக்கு வந்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காகவும் இந்த வாஷ் பேசின் யூனிட் இருக்கு. இங்கேயுமே ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக நம்ம கப்போர்ட் ஹவுஸ் இருக்கு. இதுக்கு வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் இருக்கு.
இங்கே நமக்கு ஒரு பெரவாசல் மாதிரி இருக்குது. வீட்டோட இது ஈஸ்ட் பக்கம், கிழக்கு பக்கம் ஒரு பெரவாசல் இருக்குது கிச்சன்லேருந்து. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தனியாக வந்து நம்ம அங்கேருந்து கூட நம்ம கிச்சனை தனியாக அப்ரோச் பண்ணலாம். வீட்டுக்குள்ளே வந்தால் கிச்சன் பண்ணணும் அவசியம் கிடையாது. யாராவது நீங்கள் மெய்டு வந்து ஒர்க் ஒர்க் பண்ண வச்சிருக்கீங்க அப்படின்னா நமக்கு இந்த வழியாக கூட நீங்கள் வர வச்சு டேரெக்டாக நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி தனியாக இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு இபி யூனிட்டு, சிலிண்டர் யூனிட் எல்லாமே நம்ம வெளியில் தனியாக கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு ப்ரொவிஷன்ஸும் இருக்குது. ரிசப்ஷன் உள்ள கெஸ்ட் பெட்ரூமையும் நம்ம கிச்சனையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ வீட்டோட உள்ள மெயினான என்ட்ரன்ஸ் உள்ள போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வீட்டோட மெயின் டோர். இது வந்து கிங் சைஸ்ல அமைஞ்சிருக்கு. கிங் சைஸ் அப்படின்னா வெறும் டோர் மட்டும் இருந்துச்சுன்னா நார்மல் டோரு, அதில் ஒன் சைடு மிரர் யூனிட் இருந்ததுன்னா குயின் சைஸ். இப்போ ரெண்டு சைடுமே நமக்கு மிரர் யூனிட் வச்சு நிலம் வந்து ரொம்ப பெருசாக ஆயிருச்சு, ரொம்ப டிசைன் பண்ணி தான் அதுதான் கிங் சைஸ்ல உள்ளது. ஸோ இது கிங் சைஸ்ல வந்திருக்கு. இதுல வந்து பசுமாடும் கண்ணுக்குட்டியும் பால் குடிக்கிற மாதிரி எப்பவுமே தெரியும், ஒரு ரிச்னஸ்க்கு அடையாளம் இந்த ஒரு டிசைன். அதை வந்து வீட்டோட மெயின் டோர்ல கொண்டு வந்தது ரொம்ப அழகா இருக்கு. இதை தேக்குல நம்ம டிசைன் பண்ணி அழகா கிளியர் ஃபினிஷ் கொடுத்ததுனால அதோட ரேகை எல்லாமே உங்களுக்கு படுறதுனால தெரியும். மெயினாக பார்த்தீங்கன்னா ஓன் வீடாக கட்டுறதுனால இவ்வளோ விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து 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 கட்டினது. இதோட ஹேண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆன்டிக் லுக்ல ரொம்ப லக்ஸரிஸான இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சூப்பரான நீங்க இருந்தீங்கனாலே ஒரு பாசிட்டிவிட்டி ஏறுற மாதிரி ஒரு ஹால். இது ஒரு ஹை சீலிங்ல டிசைன் பண்ண ஒரு ஹால். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கீழே ஃப்ளோரிங் எல்லாமே வந்து ஆறு அடிக்கு நாலு அடியில ஸ்லாப்ல உள்ள டிசைன் பண்ண நமக்கு வந்து ஃப்ளோரிங் டைல்ஸ் இருக்கு. இதோட டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு லைட் பிளாக்கும் ஐவரியும் அப்புறம் ப்ரௌனும் கலந்து இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே என்ன லைட் இருக்கோ அது கீழே அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த அளவுக்கு தக தக தகன்னு இதோட ஃப்ளோரிங் வந்து மின்னுது. அதே மாதிரி வீட்டோட மேலே ஃபால் சீலிங் பாருங்க, இது வந்து ஹை சீலிங்கா இருக்கு. மேலேயே நம்ம உள்ள டியூப்ளெக்ஸா டிசைன் பண்ணி மேலே மாடி ஏறதுனால நமக்கு ஹை சீலிங் பாருங்க, அது ஸ்ட்ரிப் டைப்ல அதுல ஸ்பாட் லைட் கொடுத்து ரெசிஸ்டன் லைட் கொடுத்ததுனால இதோட லுக்கே வந்து ஒரு லக்ஸரிஸ் லுக்கு நமக்கு கொடுக்குது. சுத்தி நமக்கு ஹை சீலிங் இருக்கிறதுனால ஹேண்ட் ரெயில்ஸ் வந்து நமக்கு தேக்குலையும் எஸ்எஸ்லையும் கிளாஸ்லையும் டிசைன் பண்ணி சூப்பரா இருக்கு. இந்த ஹாலோட சைஸ் நமக்கு பாத்தீங்கன்னா இருபது அடிக்கு இருபது அடி அந்த அளவுக்கு ஸ்பேசியஸான ஒரு ஹாலா தான் இந்த ஹால் அமைஞ்சிருக்கு. இதுல நமக்கு வென்டிலேஷனுக்காக உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு விண்டோ வந்து ஒரு பெரிய வெர்டிக்கல் விண்டோ அமைஞ்சிருக்கு. இதுவுமே வந்து இதோட நிலையை தட்டி எல்லாமே வந்து தேக்கிலே இருக்கும். அந்த அளவுக்கு கிரைன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி சூப்பரா இருக்கும் இந்த விண்டோ பார்க்கறதுக்குமே. இதோட கிளாஸுமே நல்ல குவாலிட்டியான ரொம்ப பக்காவான ஒரு வெர்டிக்கல் விண்டோ வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இதுல நமக்கு ஒரு டிவி யூனிட் இருக்கு. இது பிளாக் அண்ட் ஐவரி ஒயிட் காம்பினேஷன்ல இது தனியாக ஒரு டைப்ல அமைஞ்சிருக்கு. இதுவுமே உங்களுக்கு இந்த ஹாலில் ஹைலைட்டா தெரியும். ஸோ இதோட ஸ்டேர் கேஸ் பத்தி நம்ம மெயினாக சொல்லி ஆகணும். ஸ்டேர் கேஸ் வந்து ஹால்ல இருந்தே உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் இருக்கு. சென்டரா ஒரு சென்டர் பீம் இருக்கும். அதுல இருந்து இந்த கிரானைட் ஸ்லாப் வச்ச மாதிரி அடிக்கடிக்கு வச்ச மாதிரி இதோட டிசைன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கீழே உள்ள ஸ்பேஸ் கூட விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நமக்கு இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு ஸ்டோரேஜ் யூனிட் வந்து இந்த ஸ்டேர் கேஸ் கீழேயுமே வந்து நமக்கு ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு. நமக்கு பாத்தீங்கன்னா தெரியும்.
ஸோ இந்த அளவுக்கு சின்ன சின்ன விஷயங்களையும் கூட நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பொறுமையாக பார்த்து பார்த்து கட்டினது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஸ் வெண்டிலேஷனுக்காக இந்த சைடு ஒரு விண்டோ இருக்குது. ஸோ வடக்கு பக்கமும் ஒரு விண்டோ இருக்குது. உங்களுக்கு மேற்கு பக்கம் மேற்கு காற்று வர்றதுக்காக ஒரு விண்டோ இருக்குது. இப்போ வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டோட இந்த கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க, அதில் பூஜை ரூம் இருக்கு. கிழக்கு பார்த்து சாமிக்கிற மாதிரி தனியாக ஸ்பேஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே நீங்கள் வந்து நம்ம சாமி ஃபோட்டோ வச்சு ஒரு பக்திமயமாக நம்ம சாமி கும்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பேஸ். அதுலேயுமே உங்களுக்கு கீழே ஸ்டோர் யூனிட் மாதிரி இருக்கிற மாதிரி கபோர்டு ஒர்க்ஸ் வச்சு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதோட டோருமே நார்மலாக இல்லாமல் மரத்தில் ஹார்ட் வுட்ல அழகாக செஞ்ச ஒரு டோர். நார்மலாக வந்து மாடல டோர் மேலே போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து இந்த பூஜை ரூமையும் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஸ்பேசியஸான ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கு. இதுலேயுமே நமக்கு ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வார்ட்ரோப் யூனிட் இருக்கு. மேலே ஃபால் சீலிங் யூனிட் இருக்கு. ஃப்ளோரிங் வந்து ஆறு அடிக்கு நாலு அடியில் லைட்டாக வந்து நமக்கு வந்து ஒரு க்ரீன் காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனுக்காக நாலு அடிக்கு அஞ்சு அடி அளவில் நம்ம வென்டிலேஷனுக்காக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட், லக்ஸரிஸான ஒரு attach toilet, white brown ivory combination. இதில் லக்ஸரிஸாக இந்த டாய்லெட் அமைஞ்சிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா தனியாக நமக்கு வந்து வாஷ் பேசின் யூனிட் இருக்குது. இந்த இடத்துல நமக்கு வந்து டூத் பிரஷ் ப்ரெஸ் நமக்கு சோப் யூனிட் இருக்குது. ஆங்கர் ராடு நமக்கு வந்து டவல் ராடு இருக்குது. யூரின் யூனிட் தனியாக இருக்குது. ரைன் ஷவர் யூனிட் இருக்குது. இதில் நமக்கு வந்து டேப் எல்லாமே வந்து எஸ்எஸ்ல சூப்பராக அமைஞ்சிருக்கு. இதில் ஹீட்டர் பாயிண்ட் ஹீட்டர் யூனிட் இருக்குது. இதில் நமக்கு தனியாக வாட்டர் கிளாசட் ஹேங்கிங் வால் ஹேங்கிங்லாம் முறையில் அமைஞ்சிருக்கு. இதுலையுமே நமக்கு வந்து சோப்புக்கு தனியாக வந்து ராடு இருக்கு. ஹெல்த் ஃபேக்கெட் இருக்கு. இதை மாதிரி லக்ஸரிஸா இந்த ஒரு டாய்லெட் அமைஞ்சிருக்கு. இதோட ஃப்ளோரிங்குமே ஆன்டி ஸ்கிட்டிங்ல நமக்கு வால் டைலுக்கு ஏற்ற மாதிரி பக்கா வச்சு அதோட ஃப்ளோரிங் வந்து நாலு அடிக்கு ரெண்டு அடியில சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு இதோட மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இப்போ வீட்டோட மாடி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்ரோச் பண்ண போறோம். எஸ்எஸ் ஹேண்ட் ரயில்ல கிளாஸ்ல டஃப் அண்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், அரை இன்ச் அளவுக்கு டஃப் அண்ட் கிளாஸ் அமைச்சு இதோட உட்டுமே தேக்கில் அமைஞ்சு ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. உள்ள வந்தீங்கன்னா வென்டிலேஷனுக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் ஒரு வெர்டிகல் விண்டோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஹாலில் இருந்து பார்த்தீங்கன்னா ஹை சீலிங்காக இருக்கிறதுனால வீட்டுக்கு வெளிச்சம் வர்றதுக்காக இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு பெரிய விண்டோ இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மேலே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்ரோச் பண்ணுறோம். இது ஒரு ஹை சீலிங் ஃபால் சீலிங்னால வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரை வந்து நம்ம இங்கேருந்தே அசசிபிள் பண்ணலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு லுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், கிரவுண்ட் ஃப்ளோர் லுக்கு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. ஸோ இதில் மேலே என்ன இருக்கு அப்படின்னா ரெண்டு பெட்ரூம் இருக்கு. அது போக தனியாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக தனியாக ஒரு ரூம் இருக்கு. இது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு பெட்ரூம் இருக்கு. இதோட சைஸ் பத்து அடிக்கு பதினோரு அடியில ஸ்பேசிஸாக இருக்குது. அதுலேயே நமக்கு ஒன் சைடு வார்ட்ரோப் யூனிட் இருக்கு, வெண்டிலேஷனுக்காக விண்டோ இருக்கு. இதுக்குமே நான் கீழே சொன்ன மாதிரி ஒரு அட்டாச் டாய்லெட் எல்லா டைப்லையும் இருக்கும். இது வந்து கிரே காம்பினேஷன்ல அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வந்து வாஷ் பேசின் யூனிட் இருக்கு.
யூரின் யூனிட் இருக்கு, அது பார்த்தீங்கன்னா ஒரு டவல் ராட் இருக்கு, சோப் டவர் சோப் யூனிட் இருக்கு, ஹீட்டர் யூனிட் இருக்கு. நமக்கு வாட்டர் கிளாசெட் வந்து வால் ஹேங்கிங் அமைப்பில் அமைஞ்சிருக்கு, ஹெல்த் சாக்கெட் இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே காம்பினேஷனோட இந்த ஒரு அட்டாச் டாய்லெட்டும் லக்ஸரிஸாக அமைஞ்சிருக்கு. அதுபோக இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு பால்கனி இருக்கு நமக்கு. ஸோ பெட்ரூம்லேருந்து பால்கனிங்கிறது கொடுத்து வச்சிருக்கணும், அந்த அளவுக்கு வரமானது. அந்த அளவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பால்கனி ஏரியா. ஈவினிங் டைமில் நீங்கள் ரிசல் ரிலாக்ஸேஷன் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் தேவையான ஒரு சூப்பரான ஒரு பால்கனி ஏரியாவும் நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ வீட்டோட அடுத்த மூணாவது பெட்ரூம் பார்க்க போறோம். இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்தீங்கன்னா தெரியும். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏறி முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு போ போயர் ஏரியா இருக்கும். இந்த ஏரியா மூலியமாக தான் இன்னொன்று என்டர்டைன்மெண்ட் ரூமுக்கு நம்ம அப்ரோச் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நமக்கு இன்னொரு டெரஸ் யூனிட் அப்ரோச் பண்ண முடியும், இன்னொரு பெட்ரூம் அப்ரோச் பண்ண முடியும். இது மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ரெண்டு ரெண்டாவது பெட்ரூம். இதுவுமே நம்ம பத்தடிக்கு பதினாறுல ரொம்ப ஸ்பேசிஸாக சூப்பராக அமைஞ்சிருக்கு. இதுக்குமே நமக்கு வேர்ட்ரோப் யூனிட் தனியாக இருக்குது. ஃபால் சீலிங் வந்து இப்போதைக்கு லேட்டஸ்ட் மாடலில் க்ரீன் ஒயிட் ப்ளூ காம்பினேஷன் அமைஞ்சிருக்கு. இதுக்குமே அட்டாச்சு டாய்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஃப்ளோரிங் வந்து உடன் ஃப்ளோரிங் டைப்பில் உங்களுக்கு வால் எல்லாமே கிளாசி ஃபினிஷில் இந்தியன் டைப்பில் அமைஞ்சிருக்கு. அடுத்து இந்த வீட்டோட entertainment centre home theatre room தான் இந்த ரூமு. இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்தடிக்கு இருபது அடி அளவில் ரொம்ப சூப்பரான ஒரு தேட்டர் செட்டப்போட நம்ம அமைக்கிற மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட் யூனிட்டும் நம்ம இந்த வீட்டில் வந்து பக்காவாக அமைஞ்சிருக்கு. ஸோ இது என்டர்டைன்மெண்ட் யூனிட்டாக பக்காவான ஒரு ஹோம் தேட்டர் செட்டப்பாக சோஃபாலாம் யூஸ் பண்ணி ஃபேமிலியோட பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இந்த ஒரு ரூம் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வீட்டோட ஓப்பன் டெரஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த ஏரியா மட்டும் தான் நமக்கு ஓப்பன் டெரஸ். இதுக்கு மேலே நம்ம படி ஏறி மேலே பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக வந்து நமக்கு வந்து டோட்டல் டெரஸ் கிடைக்கும். நம்ம வந்து மெயின் பால்கனி ஏரியாவுக்கு நம்ம அப்ரோச் பண்ணலாம். Stair case, inner stair case வழியாக உள்ள அப்ரோச் பண்ணலாம். வெளியில இருந்து போர்ட்டிகோ வழியாகவும் நமக்கு ஸ்டேர் கேஸ் வழியாக இந்த பால்கனி அப்ரோச் பண்ணலாம். ஃபால் சீலிங்குமே பார்த்தீங்கன்னா ஸ்டார் டைப்லையும் ஒரு ஓவல் டைப்லையும் பக்காவாக டிசைன் பண்ணி ஸ்பாட் லைட் அமைச்சு சூப்பராக இந்த ஏரியா அமைஞ்சிருக்கு. இதில் நமக்கு கார்டனிங் மாதிரி நமக்கு வந்து வெர்டிகல் கார்டனிங்காவோ இல்லாட்டி ஃப்ளோர் கார்டனிங்காவோ வச்சு ஒரு ஊஞ்சல் போட்டி ஈவினிங் டைம்ல ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கு சூப்பரான area. So live like a king. நீங்கள் அப்படி வாழணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். டோட்டலாக இது வந்து ஆறு புள்ளி ஒரு சென்ட், மொத்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. எல்லா ஃபெசிலிட்டிஸோட இதோட போர் வந்து ஆறு ரேஞ்சு போர்ல ஐநூறு அடியில் அமைஞ்சிருக்கு. இவ்வளோ பெனிஃபிட் இருக்கு இந்த வீட்டில். நாலு பெட்ரூம் இருக்கு, ஒரு என்டர்டைன்மெண்ட் யூனிட் இருக்கு, ஒரு பெரிய ஹால் இருக்கு, பெட்ரூமுக்கு எல்லாமே பால்கனி யூனிட் இருக்கு, பூஜை யூனிட் இருக்கு, ஸ்பேசிஸான ரெண்டு மூணு கார் பண்ற மாதிரி பார்க்கிங் இருக்கு. அதுக்கப்புறம் பால்கனியுமே நமக்கு ஃபுல்லா ஒரு ரிச்சா யூஸ் பண்ற மாதிரி ஒரு பால்கனி இருக்கு. இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸோட இன்னொன்று மெயினா வந்து ஓன் கன்ஸ்ட்ரக்ஷன், சேலுக்காக கட்டினது கிடையாது, ஓன் கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக கட்டினது.
டோட்டலாக இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம், டோட்டல் இதோட பட்ஜெட் மொத்தமே வந்து இது ஏரியா வந்து நல்ல லக்ஸரிஸான ஏரியா. இங்கே சென்ட் விலையே ரொம்ப கூட தான் போகும். கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் அதிகம் தான். இவ்வளோ விஷயங்கள் பார்த்து பார்த்து பண்ணாலுமே, அப்படி இருந்தாலுமே இது ஒரு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பட்ஜெட்ல வந்து ஒரு ஒரு க்ளோசிங் பட்ஜெட்ல தான் இது வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இவங்க கோட் கோட் பண்ற ப்ரைஸ் ஒரு கோடி இருபது லட்சம். நீங்க வந்து நேரா வாங்க, உங்களுக்கு கண்டிப்பா அந்த வீடு யார் பார்த்தாலும் பிடிக்கும். இந்த மாதிரி லக்ஸரிஸான வீடு நம்ம கெட்டி கெட்டி பார்த்து பார்த்து கட்டினா கூட இந்த அளவுக்கு ஃபினிஷிங்கோட குவாலிட்டியா நம்ம பண்ண முடியாது. கண்டிப்பா ஒரு கோடி இருபது லட்சத்துக்கு ஒர்த்தான ஒரு வீடு தான் நம்ம கோவில்பட்டியில இப்ப நம்ம பார்த்த வீடு.